ஒரு புத்தகம், ஒரு புத்தகத்தில் உள்ள ஒரு கதை, ஒரு கவிதை, ஒரு வாக்கியம், ஒரு வார்த்தை, ஏன் ஒரே ஒரு சொல் ஒரு மனிதனை மனிதனாக மாற்றும். விழுகின்ற மனதில் எழுகின்ற எழுச்சி எப்பொழுது நிகழும் என யாராலும் கூற முடியாது. அது இப்பொழுது கூட நடைபெறலாம். ஆகவே வாசிப்பில் நுழைவோம், புதிய உலகை காண்போம். ஒரு புத்தகம் என்ன செய்யும் கலந்துரையாடலில் வலையொலி வாயிலாக வாசகர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அனைவருக்கும் வணக்கம். வாரந்தோறும் வாசகர்களை சந்திப்பது அன்பு குளோபல் குடும்பத்தினுடைய ஒரு அங்கமாக இருந்து வருகிறது. அந்த வகையில் இந்த வாரம் நாம் சந்திக்க இருப்பது திருமதி ரோஜாவதி அம்மா அவர்கள். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
நிறைய புத்தகங்களை படிச்சிருக்கீங்க, வரலாற்று நூல்களை படிச்சிருக்கீங்க, புராணங்களை படிச்சிருக்கீங்க. அதில் எங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு தகவலை நீங்கள் சொன்னால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சரிப்பா, சொல்லலாம். இன்னைக்கு ஸ்கூலில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் வாங்குற மாணவர்களையும் அல்லது தொண்ணூறுக்கு மேலே மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாணவர்களையுமே பாராட்டுறாங்க. ஆனால் குறைவான மதிப்பெண் வாங்கிய மாணவர்களை யாரும் பாராட்டுறதில்ல. பெற்றவர்கள் கூட அவர்களுக்கு அவர்களை வந்து கொஞ்சம் ஒதுக்குற மாதிரி இருக்காங்க. ஒரு சின்ன பூசணி விதைக்குள்ளே மிகப்பெரிய கொடியை வைத்து இறைவன் படைத்திருக்கிறார். கத்தரி விதைக்குள்ளே கத்தரி செடியை வைத்து படைத்து, ஆலம் விதைக்குள்ளே ஆலமரத்தையே வைத்து படைத்திருக்கிறார். எந்த மாணவனின் உள்ளத்தில் எதை வைத்து இறைவன் படைத்திருக்கிறான் என்று நமக்கு தெரியாது. ஒவ்வொருத்தன் உள்ளேயும் இறைவன் ஏதோ ஒரு விஷயத்தை வைத்து இந்த உலகத்திற்கு அனுப்பியிருக்கிறான். அதனால் யாரும் எந்த குழந்தையும் முட்டாள் என்றோ உதவாக்கரை என்றோ என்றும் என்னைக்கும் பெற்றோர்களாகட்டும் ஆசிரியர்களாகட்டும் சொல்லக்கூடாது. எல்லா மாணவர்களுமே ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு துறையில் அவன் சிறந்து வருவான் என்பதற்கு இந்த செடி கொடிகளிடம் இருந்து கூட நாம் கற்றுக்கொள்ளலாம்.
சிறப்புமா, நல்ல ஒரு சிந்தனையாக இருந்தது. நன்றிங்கம்மா.